அஜிங்க உறவுகளே. ரெண்டாவது மிளகு கலரிங் மாற்றுற மொழுகியோ போட்டு அந்த
பாருங்க உறவுகளே, மொழுகுறிய பாருங்க உறவுகளே. என்னுடைய உறவுகளை வெள்ளை மாத்திர வெள்ளை மஞ்சள் இருக்கு, சிவப்பு இருக்கு, பச்சை இருக்கு.
மொழி செய்கிறதுக்கு ஆயத்தம் மாயிடம் உறவுகளே. இதான் மொழுகியாச்சு. 40 போட்டாச்சு காணுங்க உறவுகளை. இது பாருங்க உறவுகளே, 40 40 ஒரு இஞ்சால 20 உறவுகளே. மற்ற பக்கம் 20 20 40 போட்டு அஜிங்க உறவுகளே. பாருங்க, 40 40 போட்டு அச்சு அச்சு இதுங்க உறவுகளே. இஞ்சாலுக்கு 10 10 20 20 போட்டு அச்சுங்க உறவுகளே. இது இது ரெண்டும் ரெண்டும் உறவுகளை 20 போட்டது. மற்ற இந்த அச்சு 10 10 20 20 மொத்தமாக 40 60 60 80 80 போட்ட அச்சு அச்சு என்னுடைய இருக்கு உறவுகளே. பாருங்க, அதுக்குரிய மூலப்பொருளை பொருளை பாருங்க. மொத்தமாக நூலை போடுறத காடன் மொத்தமாக நூல் ரெண்டாவது மொழுகு உறவுகளை, ரெண்டாவது மொழுகு, மூன்றாவது அமிலம் உறவுகளை. என்னோட அம்மாள் பாருங்க. இதோ நான் கலரிங் மாற்றுற அமிலம் தான் இது. சிக்கேஸ்டர்னு சொல்கிறது. இதுக்கு பேர். இது போடணும், கண்டிப்பாக போடணும். மற்றது இது இதோ அந்த நிறங்கள் கீழே பாய்ச்சி பிடிக்கும். நிறங்களை மாத்திர மாத்திர தானுங்க ஒரு இது அந்த இது சுரண்டோமே மெழுகுதிரி சுரண்ட மொழுதியோ போட்டு அந்த அந்த மாற்றுறது அந்த பழப்பு கலராக தானே வரும், ஊற்ற கலராக தானே வரும். அது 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 அதுவும் இதன்ற இதன்ற தானுங்க ஒரு இது அந்த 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 இது ஊத்த கலரோ இல்லாமல் வெள்ளையில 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 வெள்ளை வெள்ளையில எடுக்கிறது எடுக்கிறது எடுக்க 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 எடுக்கிறது தானுங்க ஒரு இந்த மருந்து.
இல்லை, அதை பாருங்க உறவுகளே. சரி பாருங்க உறவுகளே, ஒரு நூல் போடுறேன் பாருங்க உறவுகளே. அஜுகளை 2000 முழுவதுக்கு உறவுகளே ஓடரோ ஓடரோ உறவுகளை வந்துட்டு உறவுகளே. அதுக்காண்டி தானுங்க உறவுகளே. நானும் முழு மூச்சா இன்றைக்கு லீவ் எடுத்து செய்கிறேன். அதோட மழையும் மழைகளை உறவுகளை போகவும் இயலாத உறவுகளை பிசினஸுக்கு. அதால் உறவுகளை இந்த கிழமைக்கு தான் கொடுக்கணும் உறவுகளை 2000 முழுவதும். இப்போ நானும் 40 40 40 40 40 அஜுகள் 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 தானுங்க உறவுகளை போடுறேன். முழு 3 40 போட்ட அஜுகளை அணுங்க உறவுகளை போடுறேன் பாருங்க.
உறவுகளே பாருங்க உறவுகளே, நூலை போட்டாச்சு உறவுகளே. ரெண்டு பக்கம் உறவுகளே. இனி கூட்ட போகிறேன், கூட்ட போகிறேன் பாருங்க உறவுகளுக்கு.
சரி உறவுகளே, இதாண்டி ஆச்சு. இனியோ எரிக்க போகிறேன். அடுப்பு எரிக்க போகிறேன். முழுக உறவுகளை பேரன் போடுறேன். போட்டுட்டுட்டு மருந்துகள் போடணும் உறவுகளை.
இந்த மருந்து அந்த கலர் கலர் வெள்ளை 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 வாரத்துக்கு சண்டு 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 தேக்கரண்டி போட காணும் உறவுகளே. இது வெள்ளை. இதோ இதோ அந்த இது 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 சைனிஸ் கொடுக்கறதுக்கு தான் உறவுகளை. இதுவும் ஒரு ஒரு 3 கரண்டி போட்டா காணும் உறவுகளே. மூடி போட்டு உறவுகளே அடிக்கிறேன். என்னதுக்காண்டி கொக்கரை பாளையல் வைக்கிறவங்க தணல உறவுகளை மட்டும் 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 நிற்கிறதுக்காண்டி தானுங்க உறவுகளை கொக்கரை பாலை வைக்கிற கூட. ஏன்னா இல்லாட்டி வத்தி போடும், எரிஞ்சு கொண்டு போக உறவோட வத்தி போடும் மிளகு. அதுக்காண்டி தானுங்க உறவுகளை தணல தணல் தணல தணல உறவுகளை நிற்காத படிக்கு படிக்கு படி படி படிக்கு தானுங்க உறவுகளை. இது வைக்க கொக்கரை பாலை வச்சா நிற்கும். நிற்கும். இது இது வத்தாது. இதில் இருக்கிற இது போடுற மொழுகுதிரி உறவுகளை அதுக்காண்டி தானுங்க உறவுகளை இது வைக்கிறேன் உறவுகளை. கொதிச்சு கொண்டு தருது பாருங்க சைட்டால உறவுகளை.
உறவுகளே ஊற்ற போகிறேன் பாருங்க உறவுகளே. 5 கிலோ மொழுகுதிரி ஊத்துறேன்னு பாருங்க உறவுகளே.
இந்த பாரு. இனி உறவோட மெட்ட பக்கம் முதல் 40 20 ஊற்றியாச்சு. பேருந்து மெட்ட பக்கம் ஊத்துறேன் பாருங்க உறவுகளை. ஹை ஹை சரி உறவுகளை ஊற்றியாச்சு. இனி தண்ணிக்குள்ள தூக்கி வைக்க போகிற பாருங்க உறவுகளை. பைப் இதை உறவுகளை திருப்பனால் இதுக்குள்ள ஊற்ற போகிறேன். கேட்டலுக்குள்ள ஊற்றி போட்டு உள்ள கொதிக்க கொதிக்க பண்ண போகிற பாருங்க உறவுகளை. காஞ்சிரு புடி புடி தூக்கி புடி பாருங்க உறவுகளை. தென்னந்தரம் ஊத போகிறேன் பாருங்க உறவுகளை. தென்னந்தரம் தண்ணிக்குள்ள.
உறவுகளை மூணாம் தரம் ஊத்துற உறவுகளை பாருங்க உறவுகளை, மூணாம் தரம். சரி உறவுகளை பாருங்க, தூக்கி காட்ட போறேன் உறவுகளை. ஆச்சு இப்படி வச்சாச்சு. பாருங்க உறவுகளை, சுரன்றேன். காஞ்சால் உறவுகளை அச்சை விட்டு விட்டு மொழுகுதிரி காட்டுறது கஷ்டமே கஷ்டம் உறவுகளை. பாருங்க உறவுகளை. எண்ணெய் பூசணும் உறவுகளை அவசரம் இல்லை, எண்ணெய் பூசாம விட அதான் உறவுகளை இன்றைக்கு உருப்படியான கஷ்டம் இருக்கிறவங்களே. சரி உறவுகளே, சரி உறவுகளே, இனி நூலை கழட்டப்படும். சரி உறவுகளே, இனி சாவியால் கழட்டப்படும் உறவுகளை பாருங்க.
சரி உறவுகளே, அச்சை போட்டு கழட்டியாச்சு ஆணி நட்டு. இனி உறவுகளை கிளப்ப போகிறேன். வச்ச பாருங்க உறவுகளை முழுவரியா. பாருங்க உறவுகளை முழுவரியா. வெட்டோடும் உறவுகளை வெட்டா விட்டுட்டேன். பாருங்க உறவுகளை. கத்திரிக்காய் கத்திரிக்காய். உறவுகளை சரி, 40 மொழுகுதிரி ஊற்றியாச்சு உறவுகளே. பாருங்க உறவுகளே, வேலையை பார்த்தீங்களா உறவுகளே? எப்படியான வேலையை பாருங்க உறவுகளே. ஒன்று ஊற்றவே அப்படியே அரை மணி நரம்பு உறவுகளே. 45 ஊற்றவங்க உறவுகளே. இப்படியே எங்களை பொழுது போகுது உறவுகளே. பாருங்க உறவுகளே, இவ்வளவும் இதில் இருக்கிற தூளுகள் முழுக்களும் இந்த அச்சோட உறவுகளை வந்த வந்த தூளுங்க இதானுங்க. இனிய உறவுகளை இதை போட்டு போட்டு அதுக்குள்ள போட்டு காய்ச்சி போட்டு விட்டு ஊற்றினா சரி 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 உறவுகளை. பாருங்க உறவுகளே, வெட்டுறேன் உறவுகளை முழுவதுரி. இதோ உறவுகளை அஞ்சிலே வச்சு வெட்டோடும் உறவுகளே. நானும் அவசரத்தில் உறவுகளை வெட்டாமல் போட்டு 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 விட்டுருங்க. அதான் உறவுகளை அச்சா கழட்டி உறவுகளை வெட்டுறேன். பாருங்க உறவுகளே, என்னுடைய மொழுகுதிரி உங்களை கூட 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 வீட்டு தேவைகளுக்கோ இல்லை கோயில் கோயில் தேவைகளுக்கோ வேணும் கண்டால் நேசமணி உலகம் சேனல் நம்பரோ நம்பரை கொடுத்துக்கிற உறவுகளே, அடிங்க, அடிச்சு சொல்லுங்க உறவுகளே. எத்தனை மொழுகுதிரி வேணும், கொண்டு வந்து உறவுகளை தர வேணுமென்று சொன்னீங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து தருவேன். நான் உத்தரவு கொடுக்குறேன் உறவுகளே. அதோட என்னுடைய சேனலை பார்த்து நீங்கள் எனக்கு உறவுகளை ஆதரவு தந்து என்னையும் நீங்கள் மேலும் மேல் மேலும் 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 உறவுகளை வலு ஊட்டுறபடியாலும் வலு உறவுகளை தர்றபடியாலும் உறவுகளை உங்களுக்கு சரம் சரம் குவித்து நன்றி என்று சொல்லி உறவுகளை வெள்ளை மாத்திரமில்ல, மஞ்சள் இருக்கு, சிவப்பு இருக்கு, பச்சை இருக்கு. மற்ற வேற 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 கலர்கள் உறவுகளை என்னென்ன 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 கலர்கள் வேணுமோ உங்களுக்கு அந்தந்த கலர்கள் செய்த உறவு தர வேண்டும் நான் சொல்றேன் உறவுகளே. அதோட பெரிய மொழுகுதிரி வேணுமென்றாலும் அஜு அஜு அஜோ எடுக்கிற உறவுகளை எடுத்து போட்டு விட்டுட்டு உங்களுக்கு செய்த உறவுகளை தருவேன் என்றதையும் வாக்குமொழி மூலமாக உங்களுக்கு தரணும். இத்துடன் எனது வீடியோ முடித்துக் கொள்கிறேன். Okay, bye, see you. Okay, bye..